கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி கண்களின் செதில்களை நீக்கு. மத்தேயு 13:47 அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாக இருக்கிறது. வலையிலே எல்லா விதமான மீன்களும் மாட்டிக்கொள்ளும். ஆனால் எல்லாவற்றையும் பயன்படுத்த முடியாது. அதை கரைக்கு வந்து அதை பிரித்து தேவையான உண்ணக்கூடிய மீன்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவைகள் எல்லாம் எரிந்து விடுகிறார்கள் என்று இங்கே வாசிக்கிறோம். இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால், கடல் என்றால் இந்த உலக ஜனங்கள், வலை என்றால் நாம் அறிவிக்கக்கூடிய சுவிசேஷம். சுவிசேஷத்தை கேட்டு எல்லா விதமான ஜனங்களும் சபைக்கு வருகிறார்கள். ஆனால் எல்லோரும் பரலோக ராஜ்யத்தை தரிசிப்பது இல்லை. யார் தகுதிப்படுகிறார்களோ அவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தை தரிசிக்க முடியும். அப்படி என்றால் நாம் எப்படி தகுதி அடைவது? அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து சவுலை பற்றி வாசிக்கிறோம். அதாவது இந்த சவுலாக இருந்த பவுல். சவுலை இயேசு கிறிஸ்து தமஸ்குவிலே தொடுகிறார், அவரை பிடிக்கிறார். அவருடைய அந்த ஒளியின் காரணமாக கீழே விழுந்த சவுல் கண்கள் தெரியாமல் எழுந்து நிற்கிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவை பார்த்து முதலில் கேட்பது, ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? பின்னர் அவர் புசியாமலும் குடியாமலும் 3 நாள் இருக்கிறார். அடுத்ததாக ஜெபித்து கொண்டிருக்கிறார். நான்காவதாக அனனியா என்பவர் அவரை வந்து தொடும் பொழுது கண்களிலிருந்து ஒரு செதில் போன்ற ஒன்று விழுகிறது. அப்பொழுது அவர் முழுமையாக பார்வையடைகிறார், ஞானஸ்நானம் எடுக்கிறார். இதிலே பாருங்கள், முதலிலே நான் என்ன செய்ய வேண்டும், அடுத்ததாக சமூகத்திலே காத்திருப்பது, உபவாசம் இருப்பது, அப்புறம் ஜெபத்திலே தரித்து நிற்பது, அதற்கு அடுத்ததாக அந்த கண்களிலே, அதாவது மனக்கண்கள் திறக்கப்படுவது. மீன் சாப்பிட வேண்டும் என்றால் அந்த செதில்கள் நீக்கப்படும். அதுபோல நாம் பக்குவப்பட வேண்டும், தகுதிப்பட வேண்டும் என்றால் நம்மளுடைய அந்த மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றால் நம்ம கண்களில் உள்ள அந்த செதில்கள் நீக்கப்பட வேண்டும். இந்த 4 விதமான அனுபவம் பெற்றால்தான் நாம் பரிசுத்தம் அடைய முடியும்.